இங்க இப்போ ஒரு காம்படிஷன் நடக்க போகுது. காம்படிஷன் பேரு எது பெருசு அடிச்சு காட்டு. இந்த காம்படிஷனு இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஏகப்பட்ட காம்போஸ்களை பார்த்துருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய், சிம்பு, தனுஷ், இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கு. ஆனால் இப்போ இந்தியாவில் இதையெல்லாம் பீட் பண்ணி ஒரு காம்போ ரொம்ப பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதுவும் எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த காம்போ தான் மோடி வர்சஸ் ராகுல். இப்போ இதுக்கு முன்னாடி என்ன பேசுனாங்க, ஐயா மோடி கூட ராகுலை கம்பேர் பண்ணுறப்ப, மோடி கூட எல்லாம் ராகுலை கம்பேர் பண்ணலாமாப்பா, என்னப்பா சின்ன புள்ளத்தனமாக பேசிட்டு இருக்க, இவர் எங்கே இருக்காரு அவர் எங்கே இருக்கார், யோசிச்சு பாரு, இப்படியெல்லாம் நீ எங்ககிட்ட வந்து கேட்கறதே தப்பு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ராகுல் கூட எல்லாம் மோடியை கம்பேர் பண்ணலாமாப்பா, ராகுல் எங்கேயோ போயிட்டார், இன்னும் மோடி அங்கேயே இருக்காரு, இந்த மாதிரி நினப்பு உன் மனசுல வந்ததே தப்புன்றாங்க. ஆனால் எது பெருசுன்னு என்னால் கணிக்க முடியாது. என்னால் முடியுமா? இதுக்கு முழுக்க முழுக்க ஜட்ஜு நீங்கள் தான். நான் ஜஸ்ட்டு சும்மா கமெண்டேட்டர், எடுத்து சொல்கிறது மட்டும்தான். எது பெருசுன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு ஆல்ரெடி ஆன்சர் தெரியும்னா இப்போயே கூட நீங்கள் சொல்லிட்டு சும்மாவே ஷோவை கண்டினியூ பண்ணலாம். இல்லைன்னா முழுக்க முழுக்க பார்த்துட்டு இது ரெண்டில் எது பெஸ்ட்டு அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. போவோமா? ஆரம்பிக்கலாமா? கரெக்டாக இருக்காது தான்.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஐயா மோடியையும் ஐயா ராகுலையும் பொறுத்த வரைக்கும் வேணா இது வந்து ஒரு காம்படிஷனாக இருக்கலாம். அதாவது இந்த ரேஸில் அந்த ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு இடையில போட்டி இருக்கிறது யதார்த்தமான ஒன்று. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது காம்படிஷன் கிடையாது, ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன். எது பெட்டரு அப்படின்றது நம்ம தனித்தனியாக பார்க்குறப்ப நமக்கு தெரியாது. அது ரெண்டையும் ஒன்றா உட்கார வச்சு வெயிட்டு போட்டு பார்க்குறப்ப தான் அதோட வேல்யூ என்னன்னு தெரிகிறப்ப தான் எது நல்லா இருக்குது, எது உண்மையிலேயே நல்லா இருக்குது அப்படின்றது அப்போ தான் தெரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஐயா ராகுல் வந்து நான் பயாலஜிக்கலாக தான் பிறந்தேன், நான் மனுஷன் அப்படின்னு அவர் நம்புறாப்புல, ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறாப்புல. ஆனால் ஐயா மோடியை பொறுத்த வரைக்கும் 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் மனுஷனாக இருந்திருக்கலாம். பட் ஆஃப்டர் எலெக்ஷன் நான் மனுஷனே இல்லைங்க அவர் சொல்லியிருக்காருப்பா. வேற எவனாச்சும் இதே வார்த்தையை அவரை பார்த்து சொல்லியிருந்தாங்கன்னா இங்கே ஒரு கலவரமே வெடிச்சிருக்கும், உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பாங்கன்னு வைங்கள. அவனை இருந்த இடம் தடம் தெரியாமல் அழைச்சிருப்பாங்க, இடம் இல்லை தடமே தெரியாமல். ஆனால் ஐயாவே இந்த வார்த்தையை சொன்னதுக்கப்புறம் அவங்களால வேற என்ன பண்ண முடியும்? அதான் பரமாத்மாவோட ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட் நான்.
அவரே சொல்லிட்டார், ஐயாவே சொல்லிட்டாரா, அப்புறம் அதுக்கு மேலே என்னப்பா இருக்குது? இப்போ இந்த ரெண்டு பேருக்குள்ள பேசிக் டிஃப்ரென்ஸு இங்கேருந்தே ஆரம்பிக்குது. அதாவது உங்களில் ஒருத்தன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் சொல்கிறார். நீங்கள் எல்லாருமே எனக்கு கீழே தான், அதாவது என் பேச்சுக்கு மறு பேச்சு இல்லை அப்படின்றது தான் அவரோட அந்த வாதம். பரமாத்மா அப்படின்னா சம் பர்பஸ் எனக்கு இருக்குது, எனக்கு எவன் தடுத்தாலும் அதை நான் வந்து விட மாட்டேன். ஆனால் இங்கே உங்களோட இருந்து உங்கள் கூடவே இருந்து நான் வேறு ஆள்லாம் கிடையாது, எனக்கும் உங்களுக்கு வித்தியாசம் கிடையாது, நானும் நீனும் ஒன்று தான் அப்படின்றத தான் ராகுல் காந்தி ஐயா சொல்லியிருக்காப்புல. இது ஃபஸ்ட்டு கம்பேரிசன். ரெண்டாவது இந்த கேரக்டர் அனாலிசிஸும். இந்த கேரக்டர் அனாலிசிஸ்ன்றது ரெண்டே விஷயம் தான். அதாவது ஒரு பெரிய போஸ்ட்டில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று பாஸு, இன்னொன்று லீடர். பாஸுக்கு லீடருக்கு ஏகப்பட்ட வித்தியாசங்கள் உண்டு. ஐயா மோடி பாஸு, ராகுல் லீடரு அப்படின்றாங்க. எதனால் ஐயா மோடி பாஸு ராகுல் லீடர் அப்படின்னா, லீடருன்றவன் லிஃப்ட்டு பண்ணி விடுறவன், அதாவது கீழே இருக்கிறவங்கள மேலே எப்பயுமே தோல் மேலே தூக்கி வச்சுக்கிட்டு போகிறவன் அவன் லீடர். அவனை வந்து மேலே பார்க்க வைக்கிற ஒரு அப்பா மாதிரின்னு வச்சுங்களேன், ஒரு அப்பா பிள்ளை எப்படி பார்த்து பார்ப்பல. ஆனால் பாஸ் அப்படின்றவன் கீழே இருக்கவன் தோல் மேலே ஏறி நிற்கிறவன், அவனை ஏறி மிதிச்சு தான் அவர் அவரை பெரிய ஆளாக காமிக்கணும். இதுதான் பாஸுக்கும் லீடருக்குமான வித்தியாசம். லீடருக்கு என்றைக்குமே வந்து ஒரு பழக்கம் இருக்குது. ஏதாச்சும் ஒரு கிரெடிட் வருதுன்னு வச்சுங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள், அந்த கிரெடிட்டை அப்படி தள்ளி பார்ப்பல, தள்ளிட்டு பின்னாடி இருக்கவங்களுக்கு கொடுத்துருவார். எல்லாமே அவங்க ஒர்க் பண்ணது, நான் என்ன பண்ணேன். பாஸுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, கிரெடிட் வந்து அவர் ஏற்று பார்ப்பல, நான் தான் செஞ்சேன், என்னால் தான் இது நடந்தது. அதே நேரத்தில் அந்த விஷயம் வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அப்போ ஒதுங்கிடுவாப்புல. அப்போ ஒதுங்கிட்டு எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எல்லாம் அவங்களால தான் நடந்தது, அவங்க ஒழுங்காக இருந்திருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஐயா அந்த எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் கேளுங்களேன், ராகுல் இன்னைக்கு நடக்கிறத பற்றி பேசுவார், இப்போ நடந்ததை பற்றி பேசுவார், என்னைக்கோ எப்பயோ நடந்ததை பற்றிலாம் ராகுல் பேச மாட்டாப்புல. ஐயா மோடி எப்போ நீங்கள் எதை கேட்டாலும் நேருவை இழுக்காமல் வரவே மாட்டார். தொங்கி அந்த வேதாள மாதிரி நேரு கழுத்தை பிடிச்சி அப்படியே தொங்கிக்கிட்டே உட்காந்துருக்காப்புல. பாவம், அவர் இல்லாமல் அவரோட லைஃப்பை நேரு இல்லாமல் கம்ப்ளீட்டே பண்ண முடியாத அளவுக்கு வந்து ஐயா மோடி இது வரைக்கும் எல்லா இடத்துலையும், இன்ஃபேக்ட் அந்த வியாதி அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு மேலேருந்து கீழே வரைக்கும் அவரால் தொத்து வியாதி மாதிரி அத்தனை பேருக்கும் பரவிடுச்சு. எல்லாருமே அதை இழுத்து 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 தான் இது வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் மூணாவதாக ஒரு விஷயம், இந்த பப்ளிக் அட்ரஸிங் பாங்க. பப்ளிக் அட்ரஸிங்கிறது இந்த பெரிய பெரிய தலைவர்கள் எப்படி பப்ளிக் கூட கனெக்ட் ஆவாங்கன்னா, ஜஸ்ட்டு அதாவது அந்த கனெக்ட் அப்படின்றது கம்யூனிகேஷனாக இருக்கணும், ஆர்டராக இருக்கக்கூடாது. கம்யூனிகேஷன்றது கேள்வி கொடுத்து பதில், பதில் கொடுத்து கேள்வி அப்படி இருக்கணும். இந்த ஆர்டர் அப்படின்றது எப்படி இருக்குன்னா ஒன் வே மாதிரி தான், அது அப்படியே போயிட்டே இருக்கும். இடையில ஏதாவது வந்துச்சுன்னா ஏறி மிதிச்சுட்டு போயிடும். அந்த இடத்துக்கு என்ன ஆச்சுன்றதை பற்றி கவலையே கிடையாது. பெஸ்ட் எக்ஸாம்பிள், இது வரைக்கும் ராகுல் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்பையும் சரி, வெறும் எம்பியாக இருக்கிறப்பையும் சரி, எவ்வளவு பேட்டிகள் பத்திரிகைக்காரங்க முன்னாடி வந்து அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாமல் தெரிச்சு ஓடி எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நாட்டோட சுச்சுவேஷன் அது. அதாவது ஒரு எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர்னே வேணாம், அதாவது பீப்புள் ரெப்ரசன்டேட், நீங்களாம் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறீங்களா ஒரு பீப்புளை, ஒரு செட் ஆஃப் பீப்புளை. இப்போ ஐயா ராகுலை பொறுத்த வரைக்கும் இப்போ இங்கே wayanad டில் ஜெயிச்சாப்புல, அதுக்கப்புறம் இங்கே யூபியில் ஜெயிச்சாப்புல, ஓகே ஃபைன், அதை பற்றி பிரச்சனை இல்லை. அந்த மக்கள் இப்போ ஐயா இவரை பொறுத்த வரைக்கும் வாரணாசியில் ஜெயிச்சாப்புல இல்லை, அந்த மக்களை நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுறீங்கல்ல, ஒரு மக்கள் தலைவராக உங்ககிட்ட ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அதாவது நீங்களாம் நல்லா இருக்கீங்க, பெட்டில் நாளைக்கு சாக போகிறோன்ற போய் நீ நல்லா இருக்க அப்படின்னு சொன்னால் அவன் நம்பிடுவானா? உனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, உனக்கு இந்த வைத்தியம் பார்க்குறோம், இந்த வைத்தியத்தினால இவ்வளோ ப்ராக்ரஸ் இருக்குது, இதனால் நீ பொழைக்கலாம், மேபி சாகலாம். இதுக்கு பேர் தானே கம்யூனிகேஷனு. நம்ம இதுக்கு அதுக்கு இடையில உள்ள வித்தியாசம் அது. ஐயா ராகுலுக்கும் ஐயா மோடிக்கும் இடையில உள்ள வித்தியாசம் ரொம்ப சிம்பிள். அந்த சைடு ஒரு 2-வே கம்யூனிகேஷன் இருக்கும், இந்த சைடு ஜஸ்ட் ஒரு 1-வே கம்யூனிகேஷன் மட்டும்தான் இருக்கும். இவர்கிட்டேருந்து நாம் நினைக்கிற பதில் இல்லை, கேள்வியை கூட உங்களால் கேட்க முடியாது. ஏன்னா சார் அதுக்கு ஏதாச்சும் அவர் சொன்னால் தானே, அதுக்கு ஏதாவது இடம் கொடுத்தா தானே கேட்க முடியும். ஆனால் ராகுல்கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம், எதை பற்றி வேணாலும் கேள்வி கேட்கலாம். ராகுல் என்றைக்குமே அந்த கேள்வி அன்லஸ் அன்டில் அந்த இடத்துக்கு அது தேவையில்லாமல் வேறு எதுவும் பிரச்சனையை கலப்புறதா இருந்தால் அந்த கேள்வியை அவர் அவாய்ட் பண்ணிடுவார். அதையும் பார்த்துருக்கோம். இந்த கேள்வி இந்த இடத்துல தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனால் ஐயாவை பொறுத்த வரைக்கும் எந்த கேள்வியுமே என்கிட்ட தேவையில்லாத ஒரு விஷயம். தயவு செய்து என்னிடம் வராதீர்கள் நண்பர்களே, குத்தி விடுவேன்பர்ல, அதே மாதிரியே தான் இந்த பக்கமும் அந்த பக்கமும். அடுத்ததான் அந்த பொலிட்டிக்கல் அப்ரோச்சும்பாங்கல்ல. இப்போ ஐயா இது வரைக்கும் செஞ்ச பொலிட்டிக்கல் அப்ரோச்சஸ் அத்தனையும் நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. இது வரைக்கும் ராகுல் பொலிட்டிக்கல் அப்ரோச்சஸ் எப்படி, அதாவது அப்போஸ் பண்ணி தான் பார்த்துருக்கோம். ஆனால் நெஞ்ச தொட்டு சொல்லுங்கள், இது வரைக்கும் ஐயா பண்ண பொலிட்டிக்கல் அப்ரோச்சஸ் அத்தனையும் அந்த 80% பீப்புள் இருக்காங்கல்ல கீழே, அந்த 80% பீப்புளுக்கு உண்மையிலேயே உதவியாக இருந்ததா இல்லை அவரோட அந்த பொலிட்டிக்கல் அப்ரோச் இது வரைக்கும் அவர் எடுத்த அந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு, ஏன்னா ராகுல் காந்தி எடுக்கிற ஒவ்வொரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டும் இப்போ அந்த மல்யுத்த பிரச்சனையாக இருக்கட்டும், விவசாயிகள் பிரச்சனையாக இருக்கட்டும், மணிப்பூர் பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன பிரச்சனை, நீட்டு பிரச்சனை, இது அத்தனைக்கும் பொலிட்டிக்கலாக நிற்க வேண்டியது, ஒரு தலைவராக நிற்க வேண்டியது மக்கள் பக்கம்தானே தவிர மக்களுக்கு ஆப்போசிட்டில் போய் என்றைக்குமே நிற்கக்கூடாது. இது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் அத்தனை இன்க்ளூடிங் வரி, இப்போ போட்ட பட்ஜெட் முதற்கொண்டு எல்லாரும் சொல்கிற பதில் ராகுல் மக்கள் பக்கம் நிற்கிறார். அவங்களுடைய வாய்ஸாக அதை வந்து எல்லாத்தையும் கேட்குறாரு. கேட்க முடியாமல் வாயை அடைச்சி வச்சுருந்தாங்களே எத்தனை நாளாக, அது எல்லாத்தையும் வெடிச்சு என்னென்ன எவ்வளோ தூரம் சத்தமாக கேட்க முடியுமோ அவ்வளோ தூரம் கேட்குறாரு. ஆனால் அந்த பக்கம் நிற்கிறவங்க ஐயா மோடியை பார்த்து, ஏன்னா ஐயா மோடியோட லீடர்ஷிப்பில் தானே இது அத்தனை இருக்குது, பேருக்கு for the name sake it's a leadership, அந்த லீடர்ஷிப்பில் தானே இருக்குது. அந்த லீடர்ஷிப்பில் மக்களுக்கு ஆதாயமான விஷயங்கள் ஏதாச்சும் வந்திருக்கா? சந்தோஷமாக இருக்கிற ஒன்றும் இல்லை. ப. சிதம்பரம் ஐயா ரொம்ப அழகாக சொன்னார். அது எப்படி சொன்னார்னா, இப்போ நான் ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 500, அதாவது ஒரு மந்த்துக்கு ஒரு 5000 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணுறேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணீங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ரேண்டமாக வண்டியை நிப்பாட்டி ஒரு ஆளை கூப்பிட்டு, நீ சந்தோஷமாக இருக்கியா, இந்த நாடு உன்னை சந்தோஷமாக வச்சிருக்கா, உங்களுக்காக இவ்வளோ பேர் உழைக்கிறாங்களே, நீங்கள் கஷ்டப்படாமல் இருக்கீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டு அவன் என்ன சொல்கிறானோ அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து சொல்லுங்க பார்ப்போம். அவன் சந்தோஷமாக இருக்கிறேன்னு ஒத்துக்கிட்டா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ப. சிதம்பரம் ஐயா அவர் சொன்னது இந்த அவையில் இருக்கிறவங்க சந்தோஷம் பற்றி இல்லை, வெளியில் இருக்கிறாங்கல்ல அவங்களோட சந்தோஷம், அதைத்தான் சொல்கிறாங்க இந்த பக்கம். அந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் அப்படின்றது யாரை பேஸ் பண்ணி இருக்கணுமோ அவங்கள பேஸ் பண்ணி இருந்தால் நல்லது அப்படின்னு ராகுலையா இன்னமும் அந்த வாதத்தை வைக்கிறார். ஆனால் அந்த பக்கம் இருக்கிறவங்க இதை பற்றி எதையுமே, ஐயா மோடி அதை பற்றி எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது, எதையும் கேட்க மாட்டோம். ஒன்றும் இல்லை, சிம்பிளான ஒரு விஷயம், ஏதாச்சும் ஒரு கேள்வி, ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கஷன் நாங்கள் கேட்கணும், இதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். ஒரு தலைவன்றவ எது வந்தாலும் எதிர்த்து நிற்கணும். இப்போ ரீசெண்டாக ராகுல் காந்தி ஐயாவை எந்த இடத்துல அடித்தா ராகுல் காந்தி நொறுங்கி போவாருன்னு நினச்சாங்களோ அந்த இடத்துல அடித்தாங்க. அனுராக் அடிச்சாப்புல. ராகுல் சாதி தெரியாதவன் சாதியை பற்றி பேசுவான். ஆனால் அவருக்கு நல்லாவே தெரியும், அனுராக் நல்லாவே தெரியும், ராகுல் காந்திக்கு நல்லாவே தெரியும் தான் என்ன சாதின்ட்டு. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒவ்வொரு சாதி இருக்குது, சாதியே வேணான்னு எழுதி கொடுக்குறவங்களும் இங்கே இருக்கிறாங்க. பட் அவர் ஓப்பன் ஸ்டேஜில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, நான் இன்ன கேஸ்ட்டு, காஷ்மீருக்கு ரிலேட்டடான ஒரு கேஸ்ட் அது, ஓகே, நான் அந்த கேஸ்ட்டு இதை சொல்லியிருக்காரு. இது அத்தனை பேருக்கு நல்லா தெரியும். பட் இந்த இடத்துல அதை கொண்டாந்து உள்ளே உட்கார வச்சது, அந்த கான்வர்சேஷனை கொண்டாந்து வச்சதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவர் எப்படியாவது இங்கே அடித்தா சோனியா காந்திக்கு வலிக்கும். இவங்களோட அந்த தாட் ப்ராசஸ் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஆனால் அந்த கேள்விக்கும் கூட அழகாக ராகுல் காந்தி பதில் சொன்னார். நீ என்னை என்ன வேணாலும் டேமேஜ் பண்ண, எனக்கு அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் ஆனால் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக இந்த இடத்துல அது நடக்கும். அவர் எடுத்த அந்த ஸ்டாண்டில் அவர் நிற்கிறாரு பார்த்தீங்களா. ஆனால் இந்த பக்கம் கேள்வி கேட்டால் டப்புன்னு கோச்சிக்கிட்டு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு போயிடுறாங்களே. பத்திரிகைக்காரங்க கேட்டால் பதில் சொல்றது இல்லை, சரி பயம். நாடாளுமன்றத்தில் அப்புறம் ஏன் போட்டி போடுறோம்? நீங்கள் சொல்கிறத மட்டும் அதுக்கு பேசாமல் ஏதாவது ரேடியோ ஸ்டேஷனில் பேசிட்டு போயிடலாம்ல. ஏன்னா அங்கே தான். ஆனால் அங்கேயும் கூட சில கால்ஸ் வரும், பேசணும், ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான விஷயங்க. இப்போ ஏன் ராகுலை கொண்டாடுறாங்க? ஒன்றும் இல்லை, இப்போது மணிப்பூரை விட்டுருங்க, மணிப்பூர் கூட வேண்டாம், அங்கே சங்கடமான ஒரு சூழ்நிலை எல்லாம் இருக்கு. இங்கே கேரளாவில் பயங்கரமான ஒரு சுச்சுவேஷன், உண்மையில ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 300 பேர் இறந்துட்டாங்க. ஒரு நாட்டோட பிரதமரா என்ன பண்ணணும்? ட்விட்டரில் போடுவீங்களா என்ன? I am very sad. இறங்கி போக வேண்டாம். எத்தனை என்ன டெய்லி ஒரு ஊருக்கா போகிறீங்க? நாட்டுக்கு எங்கெங்கேயோ போக தெரியுது இல்லை. ராகுல் காந்தி கிளம்பி போயிட்டாரு wayanad, அங்கே wayanad அவரோட தொகுதியாக இருக்கலாம். பட் அங்கே தான் அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு அந்த எம்பி சீட்டை. priyanka gandhi போகிறாங்க, ஓட்டுக்காக போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படியே நினைக்கட்டும், நீங்களும் தானே போகிறீங்க, நீங்களும் ஓட்டுக்காக போங்க. எதிர்கட்சியாக இருக்க அவங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னா, ஆளுங்கட்சியாக இருக்க உங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா சார்? எந்த இடத்துக்குமே நான் எந்த பிரச்சனையான இடத்துக்கு எதுக்கும் போக மாட்டேன். போகிற இடத்துலலாம் உங்களுக்கு மாலை போட்டு மரியாதை பண்ணி பூவை தூவி கட் அவுட் வச்சு எல்லாம் உங்களை வந்து அப்படியே புகழ் பாடுவாங்களா? எல்லா இடத்துலையும் சுக துக்கம் எல்லாத்துலேயுமே இருக்கணும் சார். சுகத்தில் மட்டும் பங்கெடுத்துப்பேன், துக்கத்தில் பங்கெடுத்துக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம் அது? யாரையாச்சும் அனுப்பிச்சு விட்டு வேலையை பார்க்கறதுக்கு உட்காந்து எத்தனை நாள் இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க? இதுவரை எவ்வளோ டிசாஸ்டர்ஸ் நீங்கள் நேரில் போய் பார்த்துருக்கீங்க? எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்களுக்கு தட்டி கொடுத்து கிரிக்கெட் நம்ம போகிறோம்ல, வேர்ல்டு கப்புக்கு போகிறோம்ல, கவலைப்படாத, உள்ளே போயிட்டு அங்கே மட்டும் சொல்ல தெரியுது இல்லை, இங்கே இவ்வளோதான் சார் வித்தியாசம். இவர் அடிக்கடி சொல்லுவார், நான் ரொம்ப கீழே இருந்து வந்தேன் ஐயா, மோடி ஐயா டீ கடையிலேருந்து வந்திருக்க, இது வரைக்கும் ஒரு டீ ஆற்றி நம்ம பார்த்ததே இல்லை. ஜோக்கு சொல்ல, சீரியஸாக சொல்கிறேன், காமெடி எல்லாம் கிடையாது. ஆனால் அது பிறக்கும் போதே ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, மூட்டை தூக்குறவன் கூட, ரிக்ஷா இழுக்கிறவன் கூட, கைவண்டி தூக்குற, செருப்பு தைக்கிறாங்க பார்த்தீங்களா? போய் செருப்பு தைச்சிட்டு உள்ள இன்னைக்கு அந்த செருப்புக்கு லட்சக்கணக்கில் கேட்டு வர்றாங்களா, கால்ஸ் வருதா? அவர் போய் உட்கார்ந்து ஒருத்தனை சாதாரண ரோட்ல போறப்ப யதார்த்தமா பார்த்துருக்காரு. அவன் கூட போயிட்டு அந்த செருப்பை தச்சுட்டு இப்போ அந்த செருப்பு லட்சக்கணக்கில் கேட்குறான், கொடுக்க மாட்டேன்றாப்புல அவர்.
கடவுளாக மாறுறதுல நீங்கள் எப்போ வேணாலும் மாறிக்கங்க சார். முதல்ல மனுஷனாக இருந்து பழகுங்க. சரி, இப்போ சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும், இந்த ரெண்டு பேரில் யார் நல்ல தலைவர் நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் தீர்ப்பு நியாயமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
Taste Daily. Taste the Daily.